Hi friends, welcome to RaYaRa's cooking vlog. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் கிடைக்கிற மாதிரி பிங்க் சாஸ் பாஸ்தா வீட்டிலே எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து பாஸ்தா வந்து ஃபோர் கப் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். அது கூடவே பேபிகார்ன், ஸ்வீட் கார்ன் போட்டிருக்கேன். இதில் நான் கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். சால்ட்டு தேவைக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம பாஸ்தா சாஸ் ப்ரிப்பேர் பண்ணும்போதும் போடுவோம். பாஸ்தாவும் கார்னும் நல்லா இந்த அளவுக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் வெந்துச்சு. ஸோ நம்ம இதை ஸ்ட்ரெயின் பண்ணி தனியாக எடுத்துடலாம். இப்போது இது மாதிரி ஒரு சாஸ் பேனில் நான் கொஞ்சமாக பட்டர் ஆட் பண்ணுறேன். உங்கள்கிட்ட பட்டர் இல்லைன்னா நீங்கள் ரீஃபைண்ட் ஆயில் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா நான் வெட்டி வச்ச கேரட்டும் கேப்சிகமும் ஆட் பண்ணுறேன். இதை ஒரு டூ செகண்ட் இப்படி வதக்கி விடுங்க. ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை. அதுக்கப்புறமா நான் கொஞ்சம் மைதா ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு மைதா ஹெல்த்தி இல்லைன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து கோதுமாவு கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் இதுக்கு மைதா ஆட் பண்ணிங்கன்னா அந்த பிங்க் சாஸ் பாஸ்தாக்கு சூப்பராக இருக்கும். பால் ஆட் பண்ணிக்கிறேன். சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன் தேவைக்கு. ஸோ இந்த சில்லி ஃப்ளேக்ஸு, ஆரிகானோ இதெல்லாம் தான் இந்த பாஸ்தாக்கு ரொம்ப மெயினான இன்க்ரீடியண்ட்டு. இப்போ வந்து நான் ஆரிகானோ போட்டுக்கிறேன். இது லம்ஸ் வராமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா மைதா போட்டிருக்கிறதுனால லம்ஸ் ஃபார்ம் ஆகும். தேவைக்கு நான் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். பெப்பர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இது உங்கள் தேவைக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. டொமேட்டோ கெச்சப் நான் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு அப்படி டொமேட்டோ கெச்சப் பிடிக்கல அப்படின்னா நீங்கள் தக்காளி விழுதை வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். கடையில் பெரி பெரி மசாலான்னு இருக்கும். அது இல்லை அப்படின்னா நீங்கள் ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ரெட் சில்லி பவுடர் தான் போட்டிருக்கேன். பார்த்தீங்களா, அந்த பிங்க் சாஸ்ன்றதுனால பிங்க் கலரில் சேஞ்ச் ஆகிடுச்சு அப்படின்ட்டு இப்போ நான் வந்து ஒரு ஸ்லைஸை அப்படியே ஆட் பண்ணுறேன், சீஸ் ஸ்லைஸை. இது மெல்ட் ஆகுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அப்புறமா நம்ம லாஸ்ட்டாக பாஸ்தா ஆட் பண்ணிடலாம். சூப்பராக சீஸ் வந்து நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. நல்லா அந்த க்ரீமி கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு பத்தலைன்னா நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து பாஸ்தாவை ஆட் பண்ணுறேன். ஸோ நான் பாஸ்தா எல்லாம் ஆட் பண்ணிட்டேன். உங்களுக்கு இந்த க்ரீமி கன்சிஸ்டன்சி இன்னும் திக்கன் ஆகணும்னு நினச்சிங்கன்னா அப்படியே இந்த ஸ்டவ்வில் அப்படியே விட்டுருங்க. அது கொஞ்ச நேரத்தில் அப்படியே திக்கன் ஆகிட்டே வரும். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ரெசிபீஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். ஸோ இந்த கன்சிஸ்டன்சி போதுமானது. அது போக போக அப்படியே திக்கன் ஆகிட்டே வரும். இந்த கன்சிஸ்டன்சிலே நல்லா சூடாக இருக்கும்போதே சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ரெஸ்டாரண்ட்ஸில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். கூட வந்து மயனீஸ் வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும்.
இதுதான் இதோட final output. Pink sauce pasta எவ்வளோ சூப்பராக க்ரீமியாக ரெடி ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்களா? இதை வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு பின் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ராயரா vlog-அ ஃபாலோ பண்ணுங்கள்.
Tata, bye friends.